வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த மாவட்டத்தில் முதல் முறையாக அரசு மருத்துவக் கல்லூரியில் மனநல காப்பகத்தினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் திறந்து வைத்து இந்த மையம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ கல்லூரியில் மனநலம் பாதிக்கப்பட்டோர் பயன்பெறும் வகையில் மனநல காப்பகம் திறக்கப்பட்டது. தேசிய சுகாதார நல்வாழ்வு இயக்கத்தின் மூலமாக இருபது பேர் தங்கும் அறை, விளையாட்டு உபகரணங்கள், உணவுக்கான அறை, பொழுது போக்குவதற்கான அறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய காப்பகம் திறந்து வைக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார். பின்னர் ஏற்படுத்தப்பட்ட உள்ள பராமரிப்பு ஏற்பாடுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய ஆட்சியர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், வீடுகளில் உள்ள பராமரிக்க முடியாதவர்கள் குறித்து மாவட்ட மாவட்டத்திற்கு நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவித்தால் இங்கு உள்ள பணியாளர்கள் மூலமாக மீட்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை செய்த பின்னர் இந்த காப்பகத்தில் சேர்க்கப்படுவார். பின்னர் இவர்களுக்கு உரிய சிகிச்சை மூலமாக அவர்களுக்கு நல்வாழ்வு ஏற்படுத்த ஒரு மருத்துவர், இரண்டு செவிலியர்கள், ஒரு பயிற்சியாளர் என ஏழு பேர் இந்த காப்பகத்தில் பணியாற்றும் வகையில் இந்த மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார நல்வாழ்வு இயக்கம், மனநல சுகாதார இயக்கம் மற்றும் தன்னார்வலர் தொண்டு நிறுவனம் மூலமாக இணைந்து இந்த காப்பகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார முறையில் பராமரிக்கும் இந்த மையம் குறித்து உரிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இந்த மையத்தில் பணிபுரிவோர் மிகப்பெரிய தொண்டினை செய்வதால் அவர்களுக்கு அனைவருக்கும் ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனை கண்காணிப்பாளர் சந்திரசேகரன், உறைவிட மருத்துவர் அதிகாரிகள் மருத்துவர் மாது, மருத்துவர் செல்வராஜ், தன்னார்வல தொண்டு நிறுவனர் ஜலூல்தீன், செயலாளர் கௌரி, ஜோசப் ஸ்டாலின், வனிதா, திருமதி கீர்த்தனா, சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.